Vinayagar mission ஒன்று, ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூன்று.
சாரி நண்பா, தப்பாக இருந்தால் சொன்னீங்கன்னா கரெக்ட் பண்ணிக்கலாம். பையன் டைப் பண்ணால் தப்பாக பண்ணிட்டான் போல இருக்குது. Vinayaga mission Salem, Erode arts college. Title கரெக்டாக போட்டிருக்கிறேன் பாருங்க.
Vinayagar mission Salem
எப்பா சாப்பிட போனேன்ப்பா, நானும் சாப்பிடணும்ல, பசிக்காதா? அப்புறம் எனக்கும் பசிக்கும்ல. நண்பர்களே போஸ்ட் போட்டிருக்கிறோம், பார்த்துக்குங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டாச்சு, யாருக்கு எப்போ மேட்சுன்ட்டு அதில் வரிசையாக வரும், அதை பார்த்துக்குங்க. யார் கூட ஆடணுங்கிறது தெரியும். ஃபைனல் வரைக்குமே அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இதனை அடுத்து களமிறங்குகின்ற இறுதி காலேஜ் கிருஷ்ணகிரி வடவூர் SPORTS.
College Krishnagiri Vadavur sports Vadavur தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kitchen point.
அருமையான புள்ளி, அருமையான புள்ளி, அருமையான ஒரு ஆட்டம். ஈரோடு ஆர்ட்ஸ் அணியினர்.
நமக்கு தனியாக எந்த செட்டப்பும் பண்ணலை. கேலரி போட்டிருக்காங்க பின்னாடி. கேலரி மேலே தான் டேபிள் போட்டு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் ஆடியன்ஸ் டிஸ்டன்ஸ் நிறையா இருக்குது. நாங்கள் சிரமப்பட்டு தான் பண்ணுறோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு ஆர்ட்ஸ் அணியினருக்கு.
கொஞ்சம் மிஸ்டேக்லாம் வந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, திட்ட வேண்டாம், நல்லா பண்ணலன்ட்டு
ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் ஏழு, விநாயகர் மிஷன் மூன்று.
இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க முன் பண்ணுறதா. பிஜே பிரதர்ஸ் எப்போ? பிஜே பிரதர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கான்னு பாருங்க, இருக்காது. அவங்க தான் சண்முக அகாடமிக்கு ஆடுறாங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
சிறப்பான பிடி.
மேலும் மேலும் தங்கள் சிறப்பான ஆட்டத்தை எடுத்துக் வருகிறார்கள் ஈரோடு கலைஞர் கல்லூரி.
விநாயகர் மிஷன் மூன்று, ஈரோடு ஆர்ட்ஸ் பதினொன்று. Favour of Erode Arts.
Vinayagar mission ஒன்பது, ஈரோடு ஆர்ட்ஸ் பதினொன்று. Bonus point Erode arts college அணியினருக்கு.
நைட்டு இங்கேருந்து பஸ் இருக்கான்னு தெ இருக்கும் நண்பா. அறச்சலூர் போயிட்டோம்னா ப Palani to Erode twenty four ஹவர்ஸும் வண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மேட்ச் முடிய விடிஞ்சிரும்ல. இப்போ தானே விரிகோட்டர் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ரெண்டாவது மேட்ச் இது. விடிய விடிய மேட்ச் நடக்கும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் அணியினருக்கு.
மேட்ச் முடியல பஸ் எல்லாம் வந்துடும்.
விநாயகர் மிஷன் மூன்று.
மிக சிறப்பான ஒரு புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு ஆர்ட்ஸ் அணியினருக்கு. மேலும் மேலும் தங்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர் ஈரோடு கலைஞர்கள் கல்லூரி.
ஆ பூபதி என்ன கேட்டீங்க? தினேஷை பற்றி கேட்குறீங்களா? தினேஷ் அண்ணன் தெரியல எனக்கு. நான் இருந்த டைமில் தினேஷ் ஆடலை. ஏன்னா பாதி நேரம் தான் நான் கிரவுண்டில் இருந்தேன், பாதி நேரம் இல்லை. ஓகே, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தரம் காங்கேயம் டு ஈரோடு பஸ் இருக்குங்களாமா, பிரச்சனை இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதி இருக்குது. நெக்ஸ்ட் மேட்ச் என்ன மேட்ச்னு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்துக்குங்க. அடுத்த மேட்ச் ஆடக்கூடியது நீங்கள் என்னை கேட்கவே வேண்டியதில்லை, பிக்சர்ஸில் பார்த்தாலே தெரியும். இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கிறதுனால நான் மேலே டைப் பண்ணி ஸ்க்ரோல் போட்டிருக்கேன் பாருங்கள். நைனா இங்கெல்லாம் இடம் இல்லை, அங்கேயே ஏதோ ஒரு இடத்த கரெக்ட் பண்ணி உட்காருங்க.
விநாயகர் மிஷன் சேலம் மூன்று, ஈரோடு ஆர்ட்ஸ் பதினாறு.
நலம் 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 அன்புடன். ஒரே ஒரு கிரவுண்டு மட்டும்தான், மொத்த மேட்சும் ஒரே கிரவுண்டில் தான் நடக்கணும். ஆ reach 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 மூணு point.
Super மூன்று வெற்றி புள்ளிகள் ஈரோடு ஆர்ட்ஸ் அணியினருக்கு.
Super raid
ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் பத்தொன்பது, விநாயகர் மிஷன் மூன்று.
Kallakurichi Kumar. Okay bro.
இதனையும் தொடர்ந்து களமிறங்க வேண்டிய இரு அணிகள் யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி, சவுந்தர் அகாடமி படூர்.
இப்போ கணேஷா சூப்பர் ரைடு பண்ணது.
இது உங்களுக்கு இது இரண்டாம் அழைப்பு.
ஆமாம் கணேஷ் தான். எங்க கமெண்ட்டை படித்தா கிரவுண்டில் மேட்ச் பார்க்க முடியுது. நான் கிரவுண்டில் உட்காந்துருக்கேன்னு தான் பேர், மேட்சே பார்க்க முடியறதில்ல. கமெண்ட் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதை படிச்சுக்கிட்டே எங்கள் கண்ணு பூரா அங்கே கிரவுண்டுக்கே போக மாட்டேங்குது.
ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் பத்தொன்பது, விநாயகர் மிஷன் சேலம் மூன்று.
ஆ கிடைக்கும் கிடைக்கும். சாராயம் இல்லாத ஊர் எது? tamilnadu டில் தான் ஆறா ஓடுது.
எல்லாம் சரக்கு.
Bonus Vinayagar mission.
நமக்கு பின்னாடி பூரா சரக்கு, ஒன்றும் பண்ண முடியல எங்களால். கேம்கேசி விட்டுட்டாங்க. சாமி SPORTS அகாடமியோட சாமி தான் வின் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு டீமாக.
Erode Arts College இருபது, விநாயகர் மிஷன் சேலம் ஐந்து. இதனை அடுத்த ஆட்டம் குருணி காலேஜ் கிருஷ்ணகிரி, வடலூர் SPORTS. தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வரல அந்த விளையாட்டுக்கு. மேட்ச் இன்ட்ரெஸ்டாக இருக்கு, நான் அதை பார்க்க போகிறேன். சார் அந்த டீ இன்னும் வரல.
ஆட்ட இடைவெளியின் போது ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் இருபத்தி மூன்று, விநாயகர் மிஷன் ஆறு.
ரகுபதி சார், ரகுபதி சார், அந்த டீ இன்னும் வரல.
யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி,
டீ வரல.
சவுண்டர் அகாடமி வடூர் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டும்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்துள்ள வெள்ளிவரசு அண்ணன் மூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
கோடு வேடு வந்துருச்சாப்பா ஹரிகிட்ட இருந்து.
அவர்கள் எங்கள் அண்ணன் செந்திலா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆனா வடுவூர் இருக்கு, இன்னைக்கு வடுவூர் இருக்கு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அடுத்த அணிகள் குருணி காலேஜ் கிருஷ்ணகிரி, வடலூர் SPORTS.
தூத்துக்குடி துரைசிங்க வந்து லாஸ்ட் ப்ரீ குவார்டர் தான் ஆடுவாங்க.
இவர்களும் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் இருபத்தி மூன்று, விநாயகர் மிஷன் ஆறு. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவுக்கு வருகை புரிந்துள்ள வெள்ளிவரசு அண்ணன் மூர்த்தி அவர்களை விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபைனல் சுபாஷும் நானும் அடுத்த வாரம் எடப்பாடி. முப்பதாயிரம் ரூபா வெயிட் மேட்ச், எழுபது கிலோ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. நோட்டீஸ் போட்டுடலாம் இன்னைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு காலையில். அட அவர் தூக்கி வெளியே போடுங்கப்பா, ஏன் கத்திக்கிட்டே கிடக்குறாரு.
சிறப்பான ஒரு ஆட்டம் Vinayagar mission Salem.
Ashokkumar nought nought seven welcome welcome welcome. உங்களை அன்புடன் வரவேற்பது S R M Kabaddi YouTube channel. Duraisingam match last quarter last pre குவார்டர்னு சொன்னேனே இப்போ தான். அடுத்த வாரம் ஈரோட்டில் திருப்பூர்லலாம் மேட்ச் இருக்குது. ஆனால் நம்ம லைவ் பண்ணுறது வந்து சேலம்.
இருபத்தி மூன்று விநாயகர் மிஷன் சேலம் ஏழு.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் செட்டிமாங்குறிச்சி கிராமம் தமிழன் கபடி குழு நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி ஏ எழுபது கிலோ வெயிட் மேட்ச்சு ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து மார்னிங் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வெள்ளி சனி வே சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதனால் அன்றைக்கி நைட்டு மேட்ச் முடிக்கிற மாதிரி. முதல் பரிசு இருபதாயிரம், செகண்ட் ப்ரைஸ் பதினஞ்சாயிரம், அடுத்தது ப மூணாவது பன்னெண்டு, நாலு பத்து. Hyderabad Nandu bro welcome.
சிறப்பான ஒரு ஆட்டம், சிறப்பான ஒரு ஆட்டம் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
Duraisingam ஒரு மேட்ச் தான் ஆடுனாங்க. யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. சாப்பிடவோ பார்த்தேன், சம்சுரின்ட்ட பேசிட்டு தான் வந்தேன். ஏன்னா ஃபுல் டீம் வந்திருக்கீங்களா செட்டிங்க அப்படின்னு சிரிச்சா. அப்படி
Unit College Krishnagiri, Vaduvur sports Vaduvur தயாராகிய
யார் யார் வந்திருக்காங்கன்னு நான் கேட்கல. டிசைன் வலிக்கு என்னை கூப்பிட்டுருக்குறாங்க, நான் தான் போகலை.
இரண்டாவது
இவ்வளோ தூரம் எங்கே போகிறது? அஞ்சு நாள் ஆல் இண்டியா மேட்ச்சு, நிறைய சேனல் வரும். அதில் போய் கூட்டத்தோடு வரணும், நாமளும் சண்டை போட்டுட்டு இருக்கணும். எனக்கு இடம் இல்லை உனக்கு இடம் இல்லைன்னு.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி விநாயகர் மிஷன்.
மணப்பாறை இல்லை. குகன் தெரியலையே. Karthik from Bangalore, welcome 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 Bangalore. Design வேலை எல்லா சேனல்லையும் வரும் லைவ்.
அருமையான ஒரு
நம்மளே கூப்பிட்ருக்காங்க, நம்ம தான் போகல. போகலாமா இல்லைன்னு முடிவு பண்ணல.
விநாயகர் மிஷன் ஒன்பது, ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் இருபத்தி ஆறு.
திருப்பூரில் எல்லா வாரமும் மேட்ச் இருக்கு நண்பா. டிசைன் வேலையில் மூணு லட்சம் தான் first prize, all India match. அன்பு தம்பி தினேஷ் இருக்காரு. நெக்ஸ்ட் மேட்ச் வந்து யூனிக் காலேஜுக்கு, Vaduvur versus unique college.
அருமையான ஒரு ஆட்டம். மேலும் மேலும் தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர் Erode Arts College.
மாதவனை பார்க்கணுமே, ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டா செகண்ட் ரவுண்டான்னு தெரியல. மூணு பேர் கீழே ரைடு போய் மூணு பேரையும் அவுட் ஆக்கிட்டு வந்துட்டேன். அப்படியே ஓடிரு ஓடிரு, போனஸ் போட்டாச்சு ஓடிரு.
Bonus point Vinayagar mission அணியினருக்கு.
கடைசி ஐந்து நிமிடம். வெற்றி ஈரோடுக்கு உறுதியாயிருச்சு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்.
ஏன்னா பதினேழு பாயிண்ட் லேனில் இருக்காங்க.
இரு அணிகளை கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கண்டிப்பாக அதை மல்டி பாயிண்ட் எடுத்தாலும் முடியாது. ஏன்னா ரெண்டு வாஷ் அவுட் போடணும், அது சாத்தியமில்லை அஞ்சு நிமிஷத்தில்.
கடைசி ஐந்து நிமிடம் அறிவிக்கப்பட்டுவிட்டது.
ஸோ மூணாவது டீமாக இவங்களும் உள்ளே போயிட்டாங்க.
யூனிக் காலேஜ் வடிவூர் SPORTS வடிவூர்
ஈரோடு ஆர்ட்ஸ்
அருமையான ஒரு ஆட்டம்.
தயார் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ஒரு புள்ளி விநாயகர் அணியிற்கு மேலும் ஒரு புள்ளி. விநாயகர் பதினொன்று, ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் எட்டு.
டீம் லிஸ்ட்டு போஸ்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்க. யாருக்கு எப்போ மேட்சுங்கிறதும் அதிலே தெரியும் பார்த்தாலே.
லாஸ்ட் ஃபோர் மினிட், கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஏன்னா வரிசையாக தான் மேட்ச் போகுது.
Bonus point Vinayagar mission.
தயாராகிங்க. Unique college Vaduvur sports Vaduvur தயாராகிங்க. ஆளுகள் பக்கத்தில் வந்தால் கூட சிறப்பு.
Last five minutes, கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணிகளை கவனிக்க கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
பிரவீன் உங்களுக்கு தான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் டீம் லிஸ்ட் போட்டிருக்கிறேன், ஃப்ரீ குவார்ட்டர் லிஸ்ட்டு போட்டிருக்கிறேன். அதில் பாருங்கள் நண்பா, பாருங்கள்.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் யூனிக் காலேஜ் மற்றும் வடலூர் SPORTS. தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். லாஸ்ட் மினிட், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தை வெற்றி பெற்ற ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் அணியினருக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம். விநாயகர் அவர்கள் அவர்களுக்கு அவர்களின் விழா முயற்சிக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக களமிறங்க வேண்டிய அணிகள் யூனிக் யூனிக் காலேஜ் மற்றும் வடலூர் SPORTS. உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.